Hi hello friends, welcome to my channel Bhojana Kalanjiyam. வணக்கம், நான் ஸ்ரீவித்யா உங்களுடன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மில்லட் வெரைட்டியான கம்பை வச்சு ஒரு ஸ்வீட், கம்பு தேங்காய் பால் பர்ஃபி. இந்த சுவையான தேங்காய் பால் பர்ஃபி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கப்பு Kambu mavu, ஒன்றரை கப்பு தேங்காய் பால், ஒரு கப் வெல்லம், நெய் சிறிதளவு, முந்திரி, பாதாம், பூசணி விதை. டேஸ்டியான இந்த கம்பு தேங்காய் பால் பர்ஃபி செய்ய ஆரம்பிக்கலாம். நான் ஒரு கடாயை எடுத்து அதில் எடுத்து வச்ச Kambu mavu, ஒரு கப்பு Kambu மாவும், அதை விட ஒன்றரை கப்பு தேங்காய் பால். ஒரு தேங்காயை எடுத்து அது ஃபஸ்ட்டு பால் மட்டும் எடுத்து ஒன்றரை டம்ளர் செஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட ஒரு கப்பு வெல்லம் எடுத்து கால் டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெல்லமும் அதில் சேர்த்துக்கிறேன். நான் இங்கே பாகு வெல்லத்தை எடுத்து சேர்த்துருக்கேன். நீங்கள் பனை வெல்லம் இல்லை பனம் கல்கண்டு எது வேணாலும் நீங்கள் இதோடு சேர்த்துக்கலாம். எது எந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்குமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். இதை மூணும் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம், கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு செய்ய ஆரம்பிக்கலாம். இதை அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கரைச்சிக்கிறோம். இதை கரைச்சி எடுத்துகிட்டு அடுப்பில் வச்சோம்னா அஞ்சே நிமிஷம்தான் செய்யறதுக்கு. இந்த ரெஸ்டிங் டைமில் நான் இன்னொரு பக்கம் ஒரு கடாய் வச்சு இதுக்கு உண்டான டாப்பிங்ஸை ரெடி பண்ணிக்கிறேன். இதுக்கு தேவையான இந்த முந்திரி, பாதாம் இதெல்லாம் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா ஸ்வீட் ரெடியானதும் உடனே அதில் மேலே போட்டு கலந்து இறக்க வேண்டியது தான். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஹீட் பண்ணதும் ஒரு பத்து பாதாம் பருப்பு நல்லா ஃபைன் சாப் பண்ணது போட்டு ஃப்ரை பண்ணிடுறேன். ஃப்ரை ஆனதும் முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி ஃப்ரை ஆனதும் பூசணி விதை ஒன்றா ரெண்டாக உடச்ச பூசணி விதையை ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கிறேன். நல்லா ஃப்ரை ஆகி கலர் மாறினதும் இதை ஆஃப் பண்ணி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடுறேன். தேங்காய் பால் வெல்லத்தில் கரைச்சி வச்ச Kambu மாவை இப்போ எடுத்து அடுப்பில் வச்சு ஸ்வீட் செய் செய்யறதுக்கு கிளற போகிறோம். இதை நம்ம விடாமல் கிளறணுங்க. மைசூர் பாக்கு எப்படி எடுத்து வச்சோம்னா கிளறி இறக்குற வரைக்கும் நம்ம கிளறிட்டே இருக்கோமோ அதே மாதிரி தான் இப்போ இந்த கம்பு மா கம்பு தேங்காய் பாலை வந்து நம்ம விடாமல் கிளறி அந்த பர்ஃபி ஃபார்ம் வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ஆனால் இது அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. லெஸ் தென் ஃபைவ் மினிட்ஸ் தான் இதோடைய குக்கிங் டைம். ஸோ நமக்கு ஒன்றும் கஷ்டமாக இருக்காது இந்த இது மாவை கிளறத்துக்கு. ஆனால் விடாமல் கிளறுங்க.
நான் இங்கே யூஸ் பண்ணியிருக்க Kambu mavu வந்து கடையில் வாங்கினதோ இல்லை மிஷினில் அரைச்சதோ கிடையாதுங்க. நார்மல் Kambu mavu இல்லைங்க. இந்த அதிரசம் மாவுக்கெலாம் செய்யக்கூடிய அந்த ஈர மாவு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான Kambu mavu இது. ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வச்சு க்ளீன் பண்ண கம்பு கம்பை வந்து நிழல்லையே உலர்த்தி, ஃபேன் காற்றுல, வெயிலில் வைக்காமல் ஃபேன் காற்றுலையே உலர்த்திட்டு, அதாவது வெளியில் வந்து ட்ரையாக இருக்கணும், உள்ளே கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும் அந்த கம்பில். அதை எடுத்து மிக்சியில் அரைச்சி பொடி பண்ணி அதை ஜல்லிச்சு எடுத்து, ஒரு ஜல்லடை வச்சு ஜல்லிச்சோம்னா கொஞ்சம் கொரக்கொரன்னு தான் இருக்கும். நான் ஒரு சின்ன ஜல்லடை ஒன்று எடுத்து உள்ளே வச்சு ரெண்டு ஜல்லடையை வச்சு ரெண்டு மூணு தடவை ஜல்லிச்சு எடுத்தேன்னா அந்த நைஸான மாவு வரும். ஆனால் அந்த வெட்னஸ் உள்ளே இருக்கும், அந்த மாவோடைய டெக்ஸ்சரில் கொஞ்சம் வெட்னஸ் இருக்கும். ஸோ அந்த மாவை தான் நான் இங்கே பயன்படுத்துகிறேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்குங்க. நீங்கள் வந்து இந்த அதிரசம் மாவு அரைச்சி கொடுக்குற மிஷினில் அரைச்சி தருவாங்கன்னா நீங்கள் அந்த மாதிரியும் அரைச்சி வாங்கி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் இங்கே கொஞ்சமாக செய்கிறதுனால மிக்சிலே போட்டு எடுத்திருக்கேன்.
இருக்கும்.
இந்த ஈரம் மாவு, தேங்காய் பால், வெல்லம் எல்லாம் சேர்ந்து வரும்போது அது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும்.
ஒன்று ரெண்டு கட்டி ஃபார்ம் ஆனாலும் கவலைப்படாதீங்க. இப்படி நம்ம விடாமல் கிளறும் போது அந்த கட்டியெல்லாம் உடஞ்சிரும். பாருங்கள், அப்படியே ஸ்மூத்தன் ஆயிடுச்சு. இதுக்கு உண்டான ப்ரீ ப்ரிப்பரேஷன்ஸ் தான் கொஞ்சம் டைம் எடுக்குமோ ஒழிய அடுப்பில் வச்சு பண்ணுறது வந்து ரொம்ப சீக்கிரமான வேலை. ஸோ நீங்கள் அந்த Kambu mavu மட்டும் அரைச்சி எடுத்து வச்சிட்டிங்கன்னா, நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைக்கும்போது இந்த அதிரசம் மாவாறு கொஞ்சம் ஈரப்பதத்தோடு அரைச்சி வாங்கிட்டு வந்தீங்கன்னா கூட எடுத்து வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் வானிலையில் விட்டு சூடு பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வரைக்கும் கூட நீங்கள் அதை எடுத்து வச்சுட்டு ரெண்டு தடவை மூணு தடவை பண்ணி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. கம்பு வந்து எல்லாருக்குமே ஒரு ஏஜ் பர்சன் கிடையாது, எல்லாருக்குமே எந்த ஏஜ் பீப்புளாக இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு தேவையான எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு தானியம். பாருங்கள், சிம் ஹீட்லேயே தான் வச்சுருக்கேன்.
ஹீட் பெருசில் வச்சிடாதீங்க, சீக்கிரம் கெட்டி ஆகிட்டு உங்களுக்கு கலக்க முடியாத அளவுக்கு ஆகிடும். இந்த மாதிரி வெந்து நம்ம போடும்போது இருந்த கலரோட கொஞ்சம் கம்போட கலருக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பொச பொசன்னு மேலே வரும்போது தெரியுதுங்களா? இப்படி மேலே உப்பி வரும்போது இது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதில் நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற ட்ரை நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மைசூர் பாக்குக்கு கடல மாவு எப்படி பொங்கி வருதோ அதே மாதிரி கம்பும் பொங்கி வரும். பாருங்கள், நம்ம இறக்கி விட்டதுக்கப்புறம் மேலே பொங்கி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இங்கே கொஞ்சம் தான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நெய் இன்னும் விருப்பம் சேர்த்து ஆட் பண்ணலான்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பட் இந்த ஒரு கப் நான் போட்ட ஒரு கப்புக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் வந்து போதுமானது. ஏன்னா நம்ம ஹெல்த்தி ஃபுட்டுக்காக தான் செய்கிறோம். நெய்யும் ஹெல்த்தி தான், பட் அளவோடு இருக்கிறது இன்னுமே நல்லது. பாருங்கள், இப்போ நான் இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி செட்டில் ஆகிறதுக்கு விடுறேன். பாருங்கள், நெய் க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். நான் இதில் செட்டில் ஆகிறதுக்கு விடுறேன். இது செட்டில் ஆனதும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நான் இப்போ இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்.
பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. கட் பண்ணி காமிக்கிறேன். நல்ல பதமாக வந்திருந்ததுன்னா ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு வரும். ஸோ
டேஸ்டியான கம்பு தேங்காய் பால் பர்ஃபி ரெடி. நீங்களும் இந்த மாதிரி இந்த டேஸ்டியான தேங்காய் பால் பர்ஃபி உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுத்து எப்படி வந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
கம்பு தேங்காய் பால் பர்ஃபி.